எங்கள் தினசரி அப்பம். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். பிரியமானவர்களே, கதவை தட்டுகிற உங்களுக்கு எந்த நேரத்திலும் கதவு திறக்கப்படலாம். வருந்தி கேட்கிற உங்களுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். பாதி ராத்திரியாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி உங்களுக்கு முன்பாக உள்ள அடைக்கப்பட்ட கதவுகளை திறப்பார். உங்களுடைய நிலைமையை அறிந்த தேவன் உங்கள் மேல் அக்கறையுள்ள ஆண்டவர் உண்டு என்பதை மறந்துவிடாதீர்கள். பிரியமானவர்களே, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிற அவருடைய சத்தத்தைக் கேட்டு நீங்கள் உங்களுடைய இருதயமாகிய கதவை திறப்பீர்கள் என்றால், நீங்கள் கதவை தட்டும்போது உங்களுக்கும் திறக்கப்படும். எதிர்பார்ப்போடு தட்டுங்கள், உங்களுக்கு முன்பாக கதவுகள் திறக்கப்படும்.